Dancing plague. நூற்றுக்கணக்கான ஆட்கள் டான்ஸ் ஆடியே இறந்திருக்காங்க. ஃபிஃப்டீன் எயிட்டீன்ல பிரான்ஸ்ல நடந்த ஒரு உண்மை சம்பவம் இது. ஒரு நாள் காமன் சிட்டிசனான ஃப்ராட் ட்ராஃபே அண்ட் அவங்க பொண்ணு எமா கோட்ஸ் ஸ்ட்ரீட்ல அன்கண்ட்ரோலபிளா ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. நாலுல இருந்து ஆறு நாட்கள் இவங்க கண்டினியூஸா ஆடினாங்கன்னு சொல்லப்படுது. ஒன்னுல இருந்து ரெண்டு நாளுக்குள்ளேயே பல பேர் இவங்கள ஜாயின் பண்றாங்க. ஜூலைல இவங்க ரெண்டு பேரை ஆட ஆரம்பிச்சது. ஆகஸ்டுக்குள்ள நானூறு பேர் இவங்கள ஜாயின் பண்றாங்க. ஆடுறதுன்னா என்ஜாய் பண்ணிலாம் ஆடல, சாப்பிடாம தூங்காம தண்ணி கூட குடிக்காம ஆடிக்கிட்டே இருக்காங்க. சிலருக்கெல்லாம் கால் வீங்கி அவங்க ஷூல இருந்து ரத்தம் வடிய ஆரம்பிச்சிருக்கு. அப்பவும் கூட ஆடிக்கிட்டே நின்றுருக்காங்க. இந்த மாதிரி டான்ஸ் ஆடினவங்களை பார்த்து சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கண்கள்ல உணர்ச்சியே இல்லை, அது ரொம்ப பிளாங்கா இருந்தது, அவங்க கை கால்கள் எல்லாத்தையும் வேணும்னு அசைச்ச மாதிரியே இல்லை, அது இன்வாலன்ட்ரி மூமெண்டா இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே ஆடிக்கிட்டே இருந்த சிலர் ஸ்ட்ரோக்னால இறக்குறாங்க, சிலர் ஹார்ட் அட்டாக்னால இறக்குறாங்க, தண்ணி குடிக்காததுனால பசியால டயர்டாகி அதே இடத்துல விழுந்து இறந்துருக்காங்க. பீக் டெத் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு பேர் இறந்துருக்காங்களாம். இப்படி ஒரு வியர்டான விஷயம் சிட்டிக்குள்ள நடக்குதுன்னு சிட்டி கவுன்சிலுக்கு தெரிய வந்து அவங்க பிசிஷியன்ஸ் அப்ரோச் பண்றாங்க. அந்த பிசிஷியன்ஸுமே அவங்களுக்கு தோன்ற வர ஆடட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஆடுறவங்களுக்கு தனியா ஹால் ஏற்பாடு பண்ணப்படுது, மியூசிஷியன்ஸ் வராங்க. என்ன நினைச்சு இதெல்லாம் பண்றாங்கன்னா, ஆடுறவங்கள நம்ம ஜாலியா பிரைட்டா வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. பட் இது வந்து ஆக்சுவலி கவுன்சிலுக்கு பேக் ஃபயர் ஆயிட்டு. ஏன்னா மியூசிஷியன் ஹாலுன்னு எல்லாம் கிடைக்கவும் டான்ஸ் ஆடுறவங்க இன்னும் பைத்தியக்காரத்தனமாக ஆடி இன்னுமே டெத்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால சிட்டி கவுன்சில் பப்ளிக்ல ஆடுறதையே பேன் பண்ணியிருக்காங்க. இன்னும் இன்னும் மியூசிக்கே நீங்க கேட்கக்கூடாதுடா இந்த சிட்டில அப்படின்னு சொல்லி மியூசிக்கையும் பேன் பண்ணியிருக்காங்க. ஜூலைல ஆரம்பிச்ச இந்த பிளேகுக்கு கொஞ்சம் கொஞ்சமா செப்டம்பர்ல ஒரு எண்டு வருது. ஏன் இப்படி மக்கள் நடந்துக்கிட்டாங்கிறதுக்கு நிறைய தியரி இருக்கு. எர்காட் அப்படிங்கிற ஒரு ஃபங்கி இவங்க சாப்பிட்ட பிரெட்ல இருந்ததால அந்த ஃபங்கி இவங்க உடம்புல எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி மக்கள் இந்த மாதிரி வியர்டா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. மோஸ்ட் பீப்புள் இவங்கெல்லாம் அந்த டைம் டான்ஸ் ஆடும்போது ஜாயின் பண்ணதே இவங்க வந்து ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்காங்க, அந்த பாவத்தை வந்து இவங்க இந்த மாதிரி ஆடி கழிக்கிறாங்க, அதனால நம்மளோட பாவத்தை நம்மளும் கழிப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பைத்தியக்காரத்தனமா ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னொரு மோஸ்ட் அக்செப்டட் தியரி is அந்த டைம்ல ரொம்ப பஞ்சத்துல இருந்திருக்காங்க, சாப்பிட சாப்பாடு கூட ஒழுங்கா கிடைக்கல மக்களுக்கு. ஸோ அவங்க ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்காங்க. அதை வந்து பப்ளிக்ல ஒருத்தவங்க இப்படி காட்ட ஆரம்பிக்கும் போது டான்ஸ் ஆடி அவங்க கூட மற்றவங்களும் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
அவங்க கோவத்தை கஷ்டத்தை எப்படி காட்டன்னு தெரியாமல் இப்படி காட்டியிருக்காங்க. எல்லாரும் சிரிக்கும்போது இல்லை எல்லாரும் அழும்போது நம்மளுக்கும் சிரிக்கணும் இல்லை அழணும்னு ஃபீல் ஆகும்ல, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் தான் இங்கே ஒர்க் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. இதுதான் widely accepted theory. But actual reason இது வரைக்கும் என்னன்னு தெரியல. ஆனால் இப்படியும் ஒரு பிளேக் இருந்திருக்கு. மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.